விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்ணார். அது வந்து பெரிய அளவு வந்து இம்பாக்டை வந்து உருவாச்சு. ரசிகர்கள் மத்தியில் அவருடைய ரசிகர்களை பார்த்தாங்க. ஒவ்வொரு ஏரியா அவர் போகும்போது அங்கே வந்து இருக்கிற சாதாரண பொதுமக்கள் வந்து விஜய் அவர்களை பார்க்கும்போது ரொம்ப இம்பாக்ட் வந்து உருவாச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க எல்லாம் ரசிக்கிறாங்க விஜய் அவர்களை. ஏன்னா முதல் முதல்ல நேரில் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிஎம்கேல வந்து இப்போ பெரிய ஒரு இது பண்ணாங்க, ரோட் ஷோ வந்து பண்ணாங்க. 20-25 கிலோமீட்டருக்கு மேலே பெரிய ரோட் ஷோ ஒன்று பண்ணி காட்டினாங்க. அதை பார்த்துட்டு விஜய் அவர்கள் ரசிகர்களை பற்றி எங்களுடைய தளபதி பார்த்து வந்து நம்முடைய டிஎம்கே தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய வந்து பேசப்பட்டுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்களும் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. டிஎம்கேல வந்து இது எல்லா ரோட் ஷோ பண்ணிட்டாங்க, எல்லாமே பயங்கரமான பில்டப் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இவங்க வந்து அதே மாதிரி டிஎம்கே சேர்ந்த பல பேர் வந்து விஜய் அவர்கள் வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று தவெக அவர்கள் அந்த தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்த்தியா அவங்களுக்குலாம் பயம் வந்துருச்சு, எங்கள் தளபதி வந்து பெருசாக சாதிக்க போகிறதுனால தான் பயங்கரமாக பயம் வந்துருச்சு அப்படின்னு. அது கிடையாது. அது ஒரு பேசிக்கான ஒரு லாஜிக் இருக்குது. எப்படின்னா, ஒரு பெரிய கட்சி வந்து நம்மளை பற்றி பேசிட்டாங்கன்னா நம்மளை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் தொய்வு அடைஞ்சிருவீங்க, வேகமாக வேலை செய்ய மாட்டீங்க. நம்மளை பார்த்து பயப்படுறாங்க, அப்போது நம்ம இதே ஃப்ளோவில் போயிட்டு இருந்தாலே போதும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வளர தேவையில்ல, நம்ம அவங்க பேசுகிறாங்க நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஈஸியாக டைலூட் பண்ணிடுவாங்க. ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும். டிஎம்கே ஏடிஎம்கே உங்களை எதிர்க்கிறாங்கன்னா ஒரு பக்கம் வந்து உங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு இல்லை, உங்களை வளரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு ஒரு அர்த்தம். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கு பிறகு அவங்க எதிர்க்கிற மாதிரி, அதான் நேரடியாக எதிர்க்காம பூசி முழுகி பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களை பார்த்து பயந்த மாதிரி ஒரு துணியை உருவாக்கிப்பாங்க. உருவாக்கணுன்னே உங்களை வந்து அதுக்கு அடிக்ட் ஆக்கிடுவாங்க. பாரு நம்மளை வந்து எதிர்த்து பயங்கரமாக பயந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களையே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலுக்கு கொண்டு வந்துட்டு அதை அப்படியே ஃப்ளோக்கு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இதை உணராமல் பல விஜயருடைய ரசிகர்கள் ஆன்லைனில் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பாக்ஸ் ஆஃபீஸ் சண்டை வேறு போட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்த வந்து போட்டிருந்தாங்க, செம்ம காமெடியாக கொண்டு விஷயம். அதை பார்த்து எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, தக்லீஃப் படம் வந்து கர்நாடகா ரிலீஸ் பண்ணலைன்னா வந்து கூலி திரைப்படத்தை வந்து இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பாரு, உங்கள் ஜனநாயகம் படமே ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இவங்க கூலி படத்துக்கு வந்துட்டாங்க. கூலி படத்தில் வந்து உபேந்திரா நடிச்சிருக்காராம், அதனால வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு இவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, சின்ன பையங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஜனநாயகம் திரைப்படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண அந்த ப்ரொடியூசரே வந்து கர்நாடகாரராமே, நடித்தவங்களே கர்நாடகா நடிகர் நடிச்சதுக்கே உங்களுக்கு அவ்வளோ இம்பாக்ட் ஆகுதுன்னா, ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசரே வந்து ஒரு கர்நாடகா ப்ரொடியூசர் வச்சு வந்து உங்கள் தளபதி படம் வந்து பண்ணியிருக்காரு. அங்கே போய் அதுக்கு எங்கே போய் நிற்பீங்க? அதுக்கு இதெல்லாம் எடுத்து நோண்ட ஆரம்பித்தா எங்கே போய் நிற்கும்? தமிழக அரசியல் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எந்த அரசியலை பொறுத்த வரைக்குமே மொழியை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, இனத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதனால வெறும் ரத்த காவு தான் வாங்கிட்டு இருக்கோம். அதை எப்படி சொல்கிறது, அதாவது இந்த சமூகம் ரத்த காவு வாங்கிட்டு இருக்குமே தவிர அதை தாண்டி வெறும் பெரிய மாற்றத்தை உருவாக்கவே முடியாது. உலகம் குளோபலைசேஷன் ஆயிடுச்சு. அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து ஓன் லாங்குவேஜ்னு ஒன்று கிடையாது. பிரிட்டிஷுக்கு தான் இங்கிலீஷ் ஓன் லாங்குவேஜ், அமெரிக்காவுக்கு எப்படி ஓன் லாங்குவேஜ் ஆச்சு? அமெரிக்கா அப்படிங்கிற இடம் வந்து புலம்பெயர்ந்து அங்கே அந்த நாட்டுக்குள்ளே வந்த பல நாட்டு மக்கள் எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி அவங்கள வந்து அமெரிக்கன் அப்படிங்கிற ஒரு சிட்டிசனாக மாற்றி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ அதாவது இப்போ நம்ம இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்கு மற்ற நாட்டிலேருந்து வந்தவங்களுடைய அந்த வரலாறு இருந்தால் கூட இங்கே பேசிக்காக நம்ம நிறைய மக்கள் வாழ்ந்துருக்காங்க. நமக்குன்னு ஒரு கோர் கண்டென்ட் இருக்குது, இங்கேயே பிறந்து வளர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி. அமெரிக்கா அப்படி கிடையாது, புலம்பெயர்ந்து வந்தவன் தான் அங்கே அதிகம்.
அப்போ நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அப்படிங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மிங்கங்க. அவங்களுடைய பர்சன்டேஜை விட அந்த நாட்டுக்கு வந்து வேறு நாட்டிலேருந்து வந்த குடியேறங்களோட எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகம். அவங்க தான் அந்த நாட்டை வளர்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் இல்லை வேறு நாட்டுக்காரெல்லாம் நம்ம நாட்டில் வளர்த்தக்கூடாதுன்னு இப்போ தான் அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அமெரிக்காவில். அப்படி வந்து முதல்ல இருந்து அரசியல் பண்ணியிருந்தா அமெரிக்கா எவ்வளோ பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்துருக்காது. ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த சண்டையே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கர்நாடகா, தமிழ்நாடு, தமிழ் கர்நாடகம் அப்படிங்கிற சண்டையில இருக்கக்கூடாது. கேஜிஎஃப் திரைப்படம் தமிழ்நாட்டிலே 100 கோடி ரூபாய்க்கு கிட்ட கலெக்ஷன் வந்துச்சு கேஜிஎஃப் 2. அப்போ எப்படி வந்துச்சு? நம்ம மொழியை வச்சா படம் பார்த்தோம். அந்த மொழி நமக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த டப்பிங்கில் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்குச்சு. அந்த படத்துடைய அந்த மாசு வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சி, அதனால தான் படத்தை ரசித்தோம். மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி மனுஷனாக ஒரு படத்தை பார்க்க ஆரம்பிங்க. மனுஷனாக வந்து அரசியலை அணுகணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுதான் இங்கே இருக்கிற அரசியல் வந்து தேவை. ஆனால் ஏற்கனவே இருக்கிற இந்த அரசியல் தொழிலாக மாற்றின யாருக்குமே அது வந்து அவசியம் கிடையாது. அவங்ககிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து மாற்றிக்க போகிறதில்ல. நம்ம தான் நம்மளை மாற்றிக்கணும், இளைஞர்கள் தான் மாற்றிக்கணும். அதை மாற்றுறதுக்குண்டான வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ரோட் ஷோவை பார்த்து காப்பிடிச்சாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியதுக்கு. நீங்கள் இன்னும் 100 ரோட் ஷோ பண்ணால் கூட அந்த ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற கட்சிகள் வந்து பேசிக்காக உருவாக்கியிருக்க அந்த இடத்த வந்து உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்க 70 வருஷம் கோட்டை அது அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக உடைச்சிட முடியாது. நம்ம நினைக்கிற மாதிரி அரசியலுங்கிறது ஈஸியான வேலை கிடையாது. நம்ம ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம், கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து சர்வசாதாரணமாக ஒரு 200 ரூபா காசை கொடுத்து எல்லாத்தையும் மேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ பணம் அங்கே அதிகமாக இருக்கிறனால பயங்கரமாக விளையாடுது. நம்ம வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வகை நார்மல் வெஜிடேரியன் சோறு போட்டிருக்கோம். ஆனால் அவங்க ரோட் ஷோ முடிச்சு என்ன சோறு போட்டிருக்காங்க? அவங்க 20-25 வகை நான்வெஜ் சோறு போட்டிருக்காங்க. ஒரு இலைக்கே வந்து 1000 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு அவங்ககிட்ட பணம் இருக்குது. புரியுதுங்களா? ஒரு 1000 பேர் சாப்பிட்டாங்கன்னா, ஒரு 1000 பேர் சாப்பிட்டாங்கன்னா 10 லட்ச ரூபா செலவு பண்ணி சோத்துக்கே 10 லட்ச ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு அவங்ககிட்ட காஸ்ட் இருக்குது. ஆனால் இங்கே கட்சிகள் அவ்வளோ செலவு பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். விஜய் அவர்கள் சொந்த காசை வச்சு அவ்வளோ தூரம் பெரிய அளவுக்கு பண்ண முடியுமா? ஸோ இங்கே வெறும் டிஎம்கே பண்ணுகின்ற அதே விஷயத்தை திரும்ப பண்ணிட்டு அதே மாதிரி வந்து நம்ம தான் வந்து முதல்ல பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இம்பேக்டை வந்து நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் பெரிய அளவுக்கு சாதிக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே வந்து விஜயை காப்பி அடிக்கல, ஆனால் விஜயை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வந்து அரசியலில் விஜய் அவர்களை கொஞ்சம் அழுத்தமாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு உண்டான வேலையும் டிஎம்கே ஏடிஎம்கே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பிஜேபியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போகணுன்னா அரசியலை புரிஞ்சுக்கிட்டு சினிமா சண்டைகளை தாண்டி சினிமா அந்த தனமான அந்த எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி உள்ளுக்குள்ளே வரணும். அரசியலுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் கள நிலவரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா பெரிய இம்பாக்ட் உருவாக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் புதுசாக வர எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் வந்தாகணும், ஒரு வாய்ப்பாச்சும் கிடைச்சாகணும். அந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பாக இருக்கணும். ஒரு மாற்றத்துக்கான ஒரு சின்ன விதையாக வச்சு விஜய் அவர்கள் இருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.